Hi guys.
அத தப்பா நான் கரங்க.
நைட் டைம்ல கூட போறேன், செம்ம கூட்டமா இருக்கு. இங்க பாருங்க, சாம்பார் வடைலாம் இங்கதான் சேல் பண்ணி பாக்குறேன். தயிர் வடை.
மோஸ்ட்லி சூடா இருந்தா எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன, ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
Smita say hi.
ஆய்
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
அழகா இருக்கா?
எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, இப்போ என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக vlog போடுறேன்னா, இன்னைக்கு நம்ம நைட் vlog என்ன பண்ற ஸ்மிதா?
யார் சொல்றாங்க பாரு. Night rounds
night rounds போகிறோம். நைட் ரவுண்ட்ஸ் போகிறோம். ஆக்சுவலாக என்ன டைம் ஆகுது சிவா? டைம் என்ன கரெக்டாக ஆகுது?
கரெக்டாக 12 ஆக 10 மினிட்ஸ்.
ஃபோன் எடுத்துக்க. கரெக்டாக பாருங்கள், டைமு 11:50 ஆகுது.
அங்கே தெரியலையே,
11:50 தெரியலையா? 11:50 கரெக்டாக டைமு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, பாரு.
தெரியல. என் ஃபோனில்
கரெக்டாக 11:50, 12 ஆக இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா, நைட் ரவுண்ட்ஸ் பண்ணி நாங்கள் டின்னர் சாப்பிட போகிறோம்.
பேக் அது.
ஏன்னா இன்னும் நாங்கள் டின்னர் சாப்பிடல. குழந்தைய சாப்பிடாம கூப்பிட்டு போகிறீங்களா? இல்லை, அவன் முன்னாடியே அவன் டின்னர் முடிச்சிட்டான். சும்மா ரவுண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கூட வரான். ஒரு ஏதாவது
யூஸ்வலாக குழந்தைக்கெலாம் நாங்கள் வெளியே ஃபுட்டு கொடுக்க ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி அவனுக்கு வந்து ஹோம் ஃபுட்டு தான்.
ஹோம் ஃபுட்டு தான். ஸோ ஒரு நைட் ரவுண்ட்ஸ் போகலாம். எனக்கு சாட்டர்டே வேறு நைட்டு, ஏதாவது நைட் ரவுண்ட்ஸ் பண்ணி நல்லா சாப்பிட்லாமே டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு சொல்லி போயிருக்கோம்.
கம்கிட்டா
இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எங்கே போகிறோன்னா போரூர் சைடு போகிறோம். போரூர் சைடில் தான் நம்ம கொஞ்சம் நைட் டிஎல்எஃப் இருக்கிறதுனால அங்கே நைட்டில் நைட் பிரியாணி அந்த மாதிரிலாம் நிறைய ரெஸ்டாரண்ட் கூட இருக்கும். ஸோ போய் அங்கே போய் ட்ரை பண்ணுவோம். அது இல்லாமல் நைட்டில் சாம்பார் வடை, தயிர் வடைலாம் விற்கிறதா சொல்லியிருக்காங்க அந்த போரூர் சைடில். அதுவும் முடிஞ்சால் கூட ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து உங்களுக்கு most of all food review மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மிட் நைட்டில் என்ன ஃபுட்டெல்லாம் கிடைக்குது, எங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது, அதாவது போரூர் சைடில் எந்த ஷாப்லாம் அவைலபிளாக இருக்குது
இருக்குன்னு சொல்லி நம்ம போய் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஷீஷாட் பிவியை நீங்கள் இப்போ தான் புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்க முடியும்.
இல்ல
ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ண அத தப்பா நான் கரங்க.
ஆக்சுவலாக என்ன மேட்ருனா, டப்பா கண்ணா டப்பா கண்ணா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி கோலார் கோபி கோலார் கோபின்னு சொல்லியிருந்தான்.
அதில் வர்றதே தான் இந்த டப்பா காணோம்.
அந்த பசங்க, சின்ன பசங்க எல்லாருமே அந்த கோலார் கோபி அந்த சீரியஸை பார்க்குறாங்க போல இது. எல்லாருமே கோலார் கோபி டப்பா கண்ணா
இவன் கிட்ட அந்த டாய் மட்டுமே மூணாவது இருக்கு. இன்னும் ஒன்று வேணுமா, நாலாவதா, அது பேர் டப்பா கண்ணாவான்.
3 டாய் நல்லா இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
அந்த மாதிரி நீ தேடினா கிடைக்காது கடையில். அதுக்கு ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ஓ அது சார்ஜரு
எல்லாமே கிடைக்கும், வாங்கி தரேன்.
சார்ஜரும் இருக்கும் அது உள்ள.
மோஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்ரெடி 3 கோலார் கோப்பி இருக்குல்ல, அடுத்து டப்பா கண்ணா வாங்கி தரேன். வெயிட் பண்ணு. ஓகே ஓகே, நம்ம இங்கே வந்து போரூர் ரீச் பண்ண போகிறோம்.
ஹேமர் இங்க வந்து இது என்ன இடம்?
ஹேமர் இருக்குது, அவைலபிளாக இருக்கு.
ஹேமர் ஐஸ்கிரீம் அவைலபிளா இருக்கு. 12 o'clock வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியல.
இந்த போரூர் சைட்லலாம் இருக்கிறவங்களுக்கு இங்கே என்ன நைட்டில் அவைலபிளாக இருக்குன்னா ஹேமர் இருக்குது, அந்த ice cream shop இருக்குது, Pizza Hut இருக்குது.
Ice cream parlour
நான் பார்த்தேன், அந்த பீஸா ஹட் ஓப்பனில் தான் இருந்தது.
Pizza Hut ஓப்பன்ல இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே போகலாம். கண்டிப்பாக அந்த டிஎல்எஃப் சைடில் நிறைய ஓப்பனில் தான் இருக்கும், நம்ம போய் பார்ப்போம். அதேமாதிரி நைட் ட்ரைவ்லாம் கொஞ்சம் சேஃபாகவே இருங்க, சேஃபாக பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம அந்த அண்ணா நகர் அந்த சைட்லாம் ரொம்ப நைட் மாதிரியே இருக்காதாங்க, பகல் மாதிரி தான் இருக்கும்.
சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்கு. பட் அவைலபிள் இருக்கான்னு தெரியல.
சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஓப்பனில் இருக்குது, ஆனால் அவைலபிளில் இருக்குமான்னு தெரியல, செக் பண்ணணும். அப்படியே வாங்க போவோம்.
பரவாயில்ல, இந்த சைடு கூட 12 o'clock இவ்வளோ கடை ஓப்பன்ல இருக்கே,
வாங்க போ.
இங்கே பாருங்க, new star biryani. New star biryani பாய் கடை போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று இருக்குது, அந்த கடை ஓப்பனில் இருக்குது.
காமிக்க முடியல இதுல.
கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா போரூரில் இருக்கிற அந்த சாம்பார் வடை தயிர் வடைலாம் இருக்கும்ல, அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். போய் நம்ம அந்த சாம்பார் தயிர் வடைலாம் போய் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க போவோம்.
நைட் டைம்ல இங்கே பாருங்க, சாம்பார் வடைலாம் இங்கே தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாம்பார் வடை, ரச வடை, அந்த தயிர் வடை எல்லாமே நைட் ரவுண்ட்ஸ் வரவங்களுக்கு இங்கே வந்து சாப்பிடலாம். இப்போ டைம் நைட்டு 12 மணி. இந்த டைம்ல கூட உங்களுக்கு வந்து சாம்பார் வடை, ரச வடை, தயிர் வடை எல்லாமே இருக்கு. போய் நம்ம போய் டோக்கன் வாங்குவோம் வாங்க. இந்த நைட் டைம்ல கூட போறேன், செம்ம கூட்டமா இருக்கு. நைட்டு மாதிரியே தெரியல, பகல் மாதிரி தான் தெரியுது. பயங்கர கூட்டமா. நம்ம ஒரு தயிர் வடையும் ஒரு சாம்பார் வடையும் ஆர்டர் பண்ணோம். சாம்பார் வடை வந்து விட்டது. இங்க பாருங்க, சாம்பார் வடை சாப்பிட்றாங்க. எப்படி சார் இருக்கு? நைட்டு 12 மணிக்கு சாம்பார் வடை எப்படி?
நல்லா இருக்கு. அதான் நல்லா இருக்கு. நைட் 12 மணிக்கு
நைட்டு 12 மணிக்கு சாம்பார் வடை. இரு, நெக்ஸ்ட் வந்து தயிர் வடை வாங்கிட்டாரு. நான் நெக்ஸ்ட் தயிர் வடையை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு. எல்லாத்தையும் சாப்பிடு. சரி, டேஸ்ட் சூப்பரா? நைட்டு 12 மணிக்கு உனக்கு தயிர் வடை கேட்குது.
எனக்கு என்ன ஆக போதோ
இதுக்கப்புறம் நான் பிரியாணி சாப்பிட்டியா? இதோட நிப்பாட்டிட்டு
தெரியலையே.
இப்போ வந்து நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் தயிர் வடை. நல்லா சூப்பராக தான் இருக்கு. நல்லா புளிப்பா, நல்லா இந்த வடை வந்து பஞ்சு மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு. அத்தை கூட சாம்பார் வடை பார்ப்போம். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சியா? சூப்பர். இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வா,
சூடா நைட்ல சாப்பிடும்போது தேனாமிர்தமா இருக்கு.
சாம்பார் வடை செம்மையா இருக்கு. சூப்பர். சாம்பார் வடை செம்ம டேஸ்ட்.
மக்களே, நல்லா நல்லா அந்த தயிர் வடையும் சாம்பார் வடையும் நைட்டு 12:30 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. தேன் மிட்டாய் வரையா? நெக்ஸ்ட் என்ன பிரியாணி சாப்பிட போறோமா? இந்த அன்டைம்ல என்னென்னலாம் சாப்பிடணுமோ எல்லாமே சாப்பிட்டு முடிக்க போறோம்.
பிரியாணியா? என்ன சாப்பிடக்கூடாதோ?
யாருமே இதை கண்டினியூட்ல சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சாப்பிட்றோம். அடுத்தது என்ன, தயிர் வடை சாம்பார் வடை சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வாங்க பிரியாணி போய் சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
ஒன் டே சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாதுல்ல.
இதை வந்து கண்டினியூ பண்ணாதீங்க, கண்டினியூஸா யூஸ் பண்ணாதீங்க, அதை சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி பிரியாணிலாம். இந்த மாதிரி அன்டைம்ல என்னைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு வந்து நம்ம போய் சாப்பிடுவோம். ஓகேங்களா? வாங்க போவோம் நெக்ஸ்ட் இடத்துக்கு. நெக்ஸ்ட் இந்த டிஎல்எஃப் பக்கத்துல இருக்க இந்த நைட் பிரியாணி தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம போய் பிரியாணி வாங்க. என்ன இது இவ்வளோ கூட்டமா இருக்குது? ஹலோ மக்களே, நம்ம நெக்ஸ்ட்டு டிஎல்எஃப் கிட்ட இருக்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம். எப்படி இருக்கு சிக்கன் பிரியாணி? ஆ, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டாக இருக்கா?
சூடா யம்மியா இருக்கு.
இதில் என்ன ஹைலைட்னா பிரியாணி செம்ம சூடாக இருக்குது, அதுதான் மேட்ரு. டேஸ்ட் வைஸும் சூப்பராக தான் கைஸ் இருக்குது. ஒரு பிரியாணி 130 ரூபா.
மோஸ்ட்லி சூடா இருந்தா எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், சாம்பார் வடை சாப்பிட்டோம், தயிர் வடை சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு மித்தா கை டிஸ்டர்ப் பண்ணுறடா. நெக்ஸ்ட்டு சிக்கன் பிரியாணி. இவருக்கு வேர்க்கு தான் ஏசி போடணுமா? போட்டுடலாம். எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க. சிக்கன் என்ஜாய் பண்ணு. ஓகே, இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கன் பிரியாணியோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். ஓகே கைஸ், பாய். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன், சிஷாட் விவே யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தந்துகிட்டே இருப்பேன். Okay guys, bye.